ரமேஷுக்கு தெரியுமாங்கிறது எனக்கே சந்தேகமா இருக்கு. அந்த வகையிலே அந்த சக்தியை எனக்கு தர ஆண்டவன் அருள வேண்டும் என்று வேண்டி எல்லோருக்கும் எல்லாம் திராவிட மாடல் நாயகனுடைய 71ஆவது ஆண்டு பிறந்த நாள் மற்றும் நிதிநிலை அறிக்கை விளக்க பொதுக்கூட்டம். அந்த கூட்டத்திற்கு தலைமையேற்றிருக்கின்ற திருச்செந்தூர் ஒன்றிய செயலாளர், நகர்மன்றத்தினுடைய துணைத் தலைவர் மரியாதைக்குரிய இனிய சகோதரர் செந்தில் ஏபி ரமேஷ் அவர்களே, முன்னிலை வகிக்கின்ற வகையிலே இந்த பக்கத்தில் இருந்தாலும் இன்றைக்கு நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர் கனிமொழி கருணாநிதி அவர்கள் நாளைக்கு நம்முடைய தலைமை சேலமாக இருக்கின்ற அறிவாலயத்திலே தான் பாராளுமன்றத்திலே போட்டியிடுவதற்கான மனு செய்கின்ற அந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ள வேண்டும் என்ற வகையிலே பல்வேறு பேரும் இன்றைக்கு சென்னை நோக்கி படையெடுத்திருந்தாலும் அந்த வகையிலே முடக்குடி மேற்கு சேர்மன் ஒன்றிய செயலாளர் டி பாரதிய தலைவராக தமிழகத்தினுடைய முதலமைச்சராக இருக்கின்ற மரியாதைக்குரிய அண்ணன் தளபதி அவர்களை இன்னைக்கு இந்த மக்கள் பணிகளை இயக்க பணிகள் ஆற்றுகின்ற வகையிலே இயக்கப்பணி ஆற்றி வருகின்ற இனிய சகோதரர்களே, அதுபோல நம்முடைய இளைஞருடைய செயலாளராக இருக்கின்ற நம்முடைய விளையாட்டுத்துறையின் அமைச்சராக இன்றைக்கு ஒரு இடத்துல கேப் இருந்தா அந்த கேப்பை ஃபில்அப் பண்ணிக்கிட்டு இருக்காரு திராவிட முன்னேற்ற கழகத்துல. ஏதாவது ஒரு இடத்துல கேப் இருக்குன்னு சொன்னா அந்த இடத்துல நம்முடைய இளைய தலைவராக இருக்கின்ற மரியாதைக்குரிய சகோதரர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இன்றைக்கு இளைஞர்களை இட்டுச் செல்கின்ற நிலைகளை இன்றைக்கு எண்ணி பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அந்த வகையிலே இன்றைக்கு அருமையான கூட்டம். இந்த கூட்டத்தில் அருமையான ஒரு இனிய நண்பர் வந்து இன்றைக்கு இயக்கத்துல
யூடியூப்ல மட்டும் தான் இருக்கும். யூடியூப்ல நீங்கள் என் நம்பர் நோட் பண்ணிட்டு எனக்கு அப்புறமா கால் பண்ணுங்க.
தலைமையில் இருந்து நீங்க இங்க பேசுங்கிற வகையில இங்க அனுப்பி வச்சிருக்காரு. தாய் கவிதை பற்றி சொல்லணும்னா சொல்லிட்டே இருக்கலாம்.
நீங்கள் நோட் பண்ணுங்க என் நம்பர் 93.
அவர் வந்து செயலாற்றுகின்ற செயலை பார்க்கின்ற போது நம்முடைய தளபதி அவர்களும் நம்முடைய இளம் தலைவராக இருக்கின்ற மரியாதைக்குரிய இனிய சகோதரர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் இவர்தான் இயக்கத்தினுடைய சகோதரர் என்று நேசிக்கக்கூடியவர் தாயகம் கவி அவர்கள். இன்னைக்கு தாயகம் கவிதை பற்றி சொல்லணும்னு சொன்னா சட்டமன்றத்தில் பேசுகின்ற போது அவருடைய பேச்சு சரியான வழியிலே செல்லக்கூடிய வகையில பேசுவார் என்று சொன்னால் அவர்தான் உண்மையான சட்டமன்ற உறுப்பினராக மக்களுக்கு பணியாற்றக்கூடியவராக அங்கே பணியாற்றக்கூடியவர் மரியாதைக்குரிய இனிய சகோதரர் தாயகம் கவி அவர்கள். அந்த வகையிலே அருமையா பேசினாரு, நம்மளும் கேட்டோம். இன்னைக்கு குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் எல்லோருக்கும் எல்லாம் இந்த வகையிலே இன்னைக்கு தமிழகத்தினுடைய பட்ஜெட் இன்னைக்கு அறிவித்திருக்காங்கன்னு சொன்னா எல்லோருக்கும் எல்லாம் அந்த பட்ஜெட்டை எவரும் குறை சொல்ல முடியாது.
அந்த பட்ஜெட் மூலம் சிறுபான்மை மக்களாக இருந்தாலும் சரி, ஒதுக்கப்பட்ட மக்களாக இருந்தாலும் சரி, நசுக்கப்பட்ட மக்களாக இருந்தாலும் சரி, எல்லா மக்களும் பயன்பெறுகின்ற வகையில் அந்த பட்ஜெட்ல அறிவிச்சிருக்காரு. அதுல குறிப்பா சொல்றோம் அப்படின்னு சொன்னா, பள்ளியில ஒரு காலகட்டத்துல இந்த காலை உணவு திட்டம், காலை உணவு திட்டம் அரசு பள்ளியில மட்டும்தான் கொடுத்த நிலை இருந்துச்சு. ஆனா அந்த பட்ஜெட்ல என்ன சொன்னா தெரியுமா? அரசு பள்ளி மட்டுமல்ல, அரசு உதவி பெறுகின்ற பள்ளியிலும் அந்த காலை உணவு திட்டத்தை தருகின்றேன் என்று அறிவித்த முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். அது மட்டுமல்ல, இன்னைக்கு பெண்கள் கல்லூரிக்கு செல்கின்ற போது மாதம் 1000 ரூபாய் அவங்க கணக்கில் கொடுக்கணும்னு சொன்னா, அப்போ என்னன்னா 1ல இருந்து 12 வரை படிக்கின்ற அரசு பள்ளியில படிக்கின்ற மாணவிக்கு மட்டும்தான் முன்னால் அறிவித்தாங்க.
எல்லாம் நம்ம வீடியோ தான். எல்லாம் வந்துடும். எல்லாம் நம்ம வீடியோ தான். நம்ம போட்ட வீடியோ ஃபுல்லாக
ஆனா இன்னைக்கு அரசு உதவி பெறுகின்ற கல்லூரியிலும் படிக்கின்ற மாணவிகளுக்கும் இன்றைக்கு அந்த உதவியை செய்வேன் என்று அறிவித்திருக்கின்ற முதலமைச்சர் யாருன்னு சொன்னால் நம்முடைய முதலமைச்சர் மரியாதைக்குரிய அண்ணன் தளபதி அவர்கள்.
எல்லாம் நீங்களே பார்த்துக்கலாம். நீங்கள் உங்கள்கிட்டயே இருக்கு இப்போ.
இப்படி சொல்லிட்டே போலாம். பட்டா கொடுக்கணும், பட்டா கொடுங்க. குடிசே இல்லாத தமிழகத்தை உருவாக்குவேன் என்ற வகையிலே ஒரு வருடத்தில் 1 லட்சம் வீடை கட்டித் தருவேன் என்ற வகையில் அறிவித்திருக்கின்ற முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். இன்றைக்கு சில பேர் வந்து சொல்றாங்க, திமுகவை அழித்துறாங்க. திமுக அழிக்க முடியுமா? எங்களுடைய முதலமைச்சராக முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள் இருக்கின்ற போது அன்னைக்கு எமர்ஜென்சி பீரியட் வந்துச்சு. எமர்ஜென்சி பீரியட் வந்து பல்வேறு வகையில பல்வேறு தலைவர்களால் கைது செய்யப்பட்டார்கள். அன்னைக்கு அந்த முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள் ஒரு வார்த்தை நான் அதை ஆதரிக்கிறேன்னு சொன்னா அன்னைக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் கொண்ட கொள்கையை உறுதி கொண்டவராக இருந்த நம்முடைய முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள் சொன்னார்கள், எமர்ஜென்சி தமிழகத்துல நான் தலைவராக ஆக்கப்பட்டேன்னு சொன்னா அன்னைக்கு அடிப்பட்டாங்களே பட்டு திமுக தலைவர்களாலும் அடிப்பட்டாங்க, திமுக தலைவர்களெல்லாம் ஜெயிலில் இருந்தாங்க. நம்முடைய இளந்தலைவராக நம்முடைய தலைமையாக இருக்கின்ற மரியாதைக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்களும் ஜெயிலில் இருந்து அடி வாங்கினாங்க. ஆனா அந்த அடி வாங்கினாலும் அன்னைக்கு திமுகவை அழிக்க முடிஞ்சிச்சா? தொட்டு பார்க்க முடிஞ்சிச்சா? அன்னைக்கு என்ன நினைச்சிருந்தா உடனே ஏமா உங்க எமர்ஜென்சி நான் ஆதரிக்கணும்னு சொன்னா அன்னைக்கு முதலமைச்சர் அப்படியே தொடர்ந்து இருப்பாரு. அதுக்காக விட்டு கொடுத்தாரா? விட்டு கொடுக்கலையே. அதற்கு பின்பு நம்முடைய தலைவரே முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்களே, நேருவின் மகளேவா நிலையான ஆட்சித்தார். எப்படி நேருவின் மகளேவா நிலையான ஆட்சித்தார் என்ற வகையிலே வரலாறு படைத்த தலைவராக நம்முடைய முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள் திகழ்ந்தார்கள். அதுபோல இன்னைக்கு நம்முடைய தமிழகத்தின் முதலமைச்சராக இருக்கின்ற முதலமைச்சர் அவர்களை மத்தியிலே இருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த தலைவர்களும் மிரட்டுறாங்க, உருட்டுறாங்க, இது பண்றாங்க. அவரு என்ன ஏதாவது ஒரு சின்ன மாற்றம் உண்டா? பாரதிய ஜனதா நல்ல விஷயம் தான் பாராட்டுறாரு. நீ இன்றைக்கு மாநில அரசாங்கத்திற்கான பல்வேறு இடர்பாடுகளை ஏற்படுத்துகின்ற போது உடனடியாக முதல் குரல் கொடுக்க யார் என்று சொன்னால் நம்முடைய தமிழகத்துடைய முதலமைச்சராக இருக்கின்ற மரியாதைக்குரிய அண்ணன் தளபதி அவர்கள். இன்றைக்கு பல்வேறு வகை அமைச்சர்களுக்கு இன்றைக்கு அமலாக்கத்துறை, ஐடி ரைடு இப்படிலாம் கொடுமை பண்ணி எப்படியா மாத்திர நினைக்காரு. ஆனா எங்களுடைய முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள் எந்த வகையிலே கொள்கையை விட்டுக் கொடுக்காமல் இருந்தாரோ அதுபோல இன்றைக்கு தமிழகத்தினுடைய முதலமைச்சராக இருக்கின்ற எங்களுடைய முதலமைச்சர் எந்த விதத்திலும் இன்றைக்கு பாரதிய ஜனதா அரசாங்கத்தை வீழ்த்தியே காட்டுவேன், இந்தியா முழுவதும் இருக்கின்ற தலைவர்களெல்லாம் ஒன்று கூட்டுவேன், அவர்களெல்லாம் இணைச்சு வர இருக்கின்ற காலத்திலே நம்முடைய தமிழகத்தினுடைய முதலமைச்சர் இவர்தான் பிரதமர் சொன்னா அவர்தான் பிரதமர் என்ற நிலையை இன்றைக்கு உருவாக்கி இருக்கின்ற அந்த தலைவருக்கு இன்றைக்கு பிறந்த நாள் கொண்டாடுறாங்க. அந்த தலைவர் ஏழை எளிய நடுத்தர மக்களை, சிறுபான்மை மக்களை காக்கக்கூடிய தலைவராக இன்றைக்கு விளங்கி வருகின்றார்கள். இன்னைக்கு பட்ஜெட் போட்டாருன்னா அந்த பட்ஜெட்ல எல்லாருக்கும் இன்னைக்கு நம்ம தலைப்பு இருக்குல்ல, என்ன தலைப்பு அது? எல்லோருக்கும் இல்ல. இந்த வெள்ளக்காலம் வந்தது, வெள்ளம், கடுமையான வெள்ளம். அந்த கடுமையான வெள்ளம் வருகின்ற போது எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள், பல பாராளுமன்ற உறுப்பினர் நாங்கள் பார்த்திருக்கோம். எங்க பாராளுமன்ற உறுப்பினருக்கு இணையா எந்த பாராளுமன்ற உறுப்பினரும் இல்லை என்ற வகையிலே மக்களுக்கு பணியாற்றக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர் எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர். அவர்கள் கவிஞர் அல்ல, மக்கள் தலைவியாக பணியாற்றுகின்ற பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற மரியாதைக்குரிய இனிய சகோதரர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் எங்களெல்லாம் எங்க மாவட்டத்திலிருந்து அவர் கூப்பிட்டாரு. கூப்பிட்டுட்டு அப்படியே பேசும்போது உங்க வேட்பாளர் யாருன்னு தெரியுமா அப்படின்னு கேட்டாரு. எங்களுக்கு இப்படி நாங்க சொல்ல முடியுமா அப்படின்ட்டு நாங்க தான் கனிமொழி மாதான்னு நம்ம சொல்ல முடியுமா? அவரே எங்களுக்கு அடையாளம் கட்டாரு, உங்க தொகுதியில கலைஞர் தான் நிற்கிறாரு. எப்படி எப்படி கொடுத்தாரு பாருங்க, கிட்ட கொடுத்துட்டாரு, நீ அவங்க தான் நிக்காங்க அப்படின்னு கொடுத்தாரு. அப்படி இன்றைக்கு கலைஞருடைய உருவமாக மறு உருவமாக இன்றைக்கு தேர்தல் களத்தில் நிற்கின்றார்கள். நம்ம எம்டி பற்றி சொல்லணும்னு சொன்னா ஏழை எளிய மக்கள், அதுவும் எப்படி நசுக்கப்பட்ட மக்களை எல்லாம் என்ன காரணம் என்று சொன்னாலும் அழைத்து செல்கின்ற நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர், அந்த பாராளுமன்ற உறுப்பினர் நம்ம இந்தியா கூட்டணி தான் ஜெயிக்க போகுது.
இந்தியா கூட்டணி தான் ஆட்சிக்கு வரப்போகுது. இன்னைக்கு மகாராஷ்டிரா சரியான முடிவு எடுத்து விட்டது. இன்னைக்கு குறிப்பாக சொல்லணும்னா யூபியில அகிலேஷ் யாதவும் இன்னைக்கு நம்முடைய ராகுல் காந்தி அவர்களும் இன்னைக்கு கரங்கோர்த்திருக்கின்றார்கள். பிரியங்காவும் அவர்களோடு இணைந்து இருக்கின்றார்கள். அங்கேயும் உடைக்கிறோம். அதுபோல இங்க பஞ்சாப் ஹரியானாவுக்குள்ள பிஜேபி போக முடியாது. இங்கேயாவது வந்துட்டு போறான். அங்க போனா என்ன ஆகும்னு அவங்களுக்கு தெரியாது. ஓட விட்டு ஓட விட்டு விரட்டி விடுவான் பஞ்சாப்ல. இன்னைக்கு குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னா ஹரியானா அங்கேயும் ஒண்ணும் செய்ய முடியாது. இந்த பக்கம் இருக்கிற கேரளாவில் அவங்க வர முடியுமா? அங்க இருக்கிற கர்நாடகாவில் அவங்க வர முடியுமா? அங்க இருக்கிற தெலுங்கானாவில் வர முடியுமா? இங்க இருக்கிற தமிழ்நாட்டில் வர முடியுமா? எந்த இடத்துல வர முடியும்? அந்த வகையிலே இந்தியா கூட்டணி, இந்திய ஆட்சி தான் வரும். யாராவது மனசுல அரைகுறை கால் சங்கியா அரைச்சங்கியா இருந்தாங்கன்னா அவங்க மாத்திட்டு அதுதான் வரப்போகுது. ஆகவே நம்முடைய தலைவர் யாரை சுட்டி காட்டுகின்றாரோ அவர்தான் பிரதமர். நம் தலைவர் யாரை சுட்டி காட்டுகின்றாரோ அவர்தான் பிரதமர். இன்னைக்கு குறிப்பா சொல்லணும்னா அஞ்சாத சிங்கமாக எப்படி தாய் 8 அடி பாய்ந்தால் குட்டி 16 அடி பாயும் என்பார்களே, அதுபோல இன்னைக்கு நம்முடைய இளந்தலைவராக இருக்கின்ற மரியாதைக்குரிய நம்முடைய விளையாட்டுத்துறையுடைய அமைச்சர் அவர்கள் மத்திய அரசாங்கத்தை பிடி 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 பிடின்னு பிடிக்காதுன்னா இன்னைக்கு அவன் அசந்து போயிருக்கான். எந்த யூடியூப் எடுத்தாலும் அவனுக்கு பதில் சொல்ல முடியாம திணறான். அந்த வகையில இன்னைக்கு நம்முடைய இளைஞரணியை இன்றைய செயலாளர் மரியாதைக்குரிய இனிய சகோதரர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இருக்கின்றார்கள். அதுபோல நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர் கேட்கிற ஒரு கேள்விக்கு அவங்களால பதில் சொல்ல முடியாது. இங்க வர்றான், தூத்துக்குடி வர்றார் மோடி, பாரத பிரதமர், அவரை வாழ்த்தணும். எப்படின்னாலும் இந்தியாவுடைய பிரதமர், அதுல எந்த வித இது இல்லை. இன்னைக்கு நான் சொல்றேன், நான் ஒரு விளம்பரம் போட்டேன். விளம்பரம் நான் போட்டேன்னா விளம்பரம் டிசைன் பண்றவன் அவன் போட்டான். அதை வச்சுட்டு உங்களுக்கு அரசியல் பண்றதுக்கு வக்கில்லாத பிஜேபி காரங்க அதை வச்சு அரசியல் பண்றீங்களா? பாரதத்தின் பிரதமராக இருந்துக்கிட்டு அண்ணாமலை கேட்ட, நீங்க வா, இந்த தேர்தலில் நில்லு, இங்க தூத்துக்குடியில நீ டெபாசிட் வாங்கிட்டா நான் அரசியல் விட்டே போயிருவேன்னு சொன்னேன். அவன் அந்த கோபம் அவனுக்கு இருக்கு. அந்த கோபத்துல மெல்ல போய் சீட்டு விடுறான் பிரதமர்கிட்ட. அவருக்கு தெரியாதுல்ல, அவனும் அவர்கிட்ட சீட்டு விட்டு இவரு இப்படி ஒண்ணு பண்ணலாம்னு சொல்லி, நீ என்ன சின்ன என்ன எங்களை என்ன தூக்கு போட்டுருவீங்களா?
எங்களை தூக்கு போட்டுருவீங்களா? எங்களை நாடு கடத்திடுவீங்களா? அதெல்லாம் நடக்காது. அந்த வகையிலே அவர் பேசுறாரு. அங்க பாராளுமன்ற உறுப்பினர் லாஸ்ட்ல இருக்கு. இந்த பக்கம் எங்களுடைய சாலை அமைச்சர் மரியாதைக்குரிய வேலு இருக்காரு. ஒரு அரசு விழாவில் ஒரு பிரதமர் பேசணும்னா அந்த நாட்டினுடைய நான் என்னென்னலாம் செய்தேன், என்னென்னலாம் செய்ய போறேன், அதை பேசுறதை விட்டுட்டு எங்களுடைய மாநில அரசாங்கத்தை இல்லாத கொள்ளாதன்னு சொல்லி நீ சொல்றேன்னா நீ ஒரு பிரதமரா? அதுக்கு உனக்கு தகுதி இருக்கா? நீ அரசு விழாவில் பேசு, நீ இல்ல உன்னுடைய கட்சி விழாவில் பேசு. திமுக அழிச்சிருவேன்னு சொல்லி நீ அழிக்க முடியுமா? நீ தொட்டு பார்க்க முடியுமா? பிஜேபிக்கு தமிழ்நாட்டுல யாராவது இருக்காங்களா? அங்க இருக்க பயிர் என்ன தெரியுமா? நகராட்சியில ஏதாவது நல்ல வேலை நடந்தா அதை மறிக்கிறதுக்கு கொடி பிடிச்சிட்டு வந்திருப்பான். நல்ல வேலை நடந்தா ஏதாவது தண்ணி கொஞ்சம் கட்டிட்டு அதை வந்து நின்று கொடி பிடிச்சிட்டு இருப்பான். நீ வேற என்ன செய்யற? நாங்க இந்து, நாங்க இந்துன்னு சொன்னீங்க. இன்னைக்கு திருச்செந்தூர்ல நடக்கிற வேலையை பத்தி தெரியுமா? 350 கோடி ரூபாய்க்கு இன்னைக்கு திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சாமிக்கு இன்றைக்கு சிறப்பு செய்கின்ற வகையிலே எங்க முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு எங்களுடைய அந்த துறை அமைச்சராக இருக்கின்ற மரியாதைக்குரிய சேகர் பாபு அவர்களும் இன்றைக்கு அந்த பணியை செய்யறாங்கன்னா சேகர் பாபு தொட்டு பார்க்க முடியுதா? நீ இன்னைக்கு ஐயப்பன் கோயில், அடுத்து பழனி, டக்குனு திருவண்ணாமலை, அடுத்து திருச்செந்தூர், எங்க இருக்காருன்னு கண்டுபிடிக்க முடியல. ஒரே கோயில். அதே மாதிரி சாமியார் ஆயிடுவாருன்னு நினைக்கிறேன். அப்படி பணியாற்றக்கூடிய இந்த துறை அமைச்சராக இருக்கிறாரு. நீ ஏதாவது குறை சொல்ல முடியுமா? அதை விட்டுட்டு தான் இப்போ இவன் இந்துக்கு எதிரி அது இதுன்னு சொன்னா இதாயிரும். இவன் என்னன்னா திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சாமி கோயில்ல வேலை கொண்டு அர்ச்சனை பண்ணிட்டு எங்க சூரசம்ஹாரம் பண்ண வேலை எடுத்து கொண்டு போய் முதலமைச்சர்கிட்ட அனிதா ராதாகிருஷ்ணன் கொடுக்குறான்னு சொன்னா எந்த அரக்கரை சூரசம்ஹாரம் பண்ணதுக்கு இந்த வேலை கொண்டு கொடுக்குறானுங்கிற அச்சம் அவனுக்கு வந்துட்டு. அந்த வகையிலே இன்னைக்கு நல்ல திட்டங்களையும் மக்களுக்கான பணிகளையும், அது மீனவர்களாக இருந்தாலும் சரி, அது விவசாயிகளாக இருந்தாலும் சரி, அதுபோல தொழிலாளர்களாக இருந்தாலும் சரி, அத்தனைவரையும் காக்கின்ற முதலமைச்சராக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் வழங்கி வருகின்றார்கள். அந்த முதலமைச்சருடைய கருத்தை இன்னைக்கு நம்ம சவால் விடுறது என்னன்னா, எடப்பாடி அவனை பத்தி பேசவே வேண்டியதில்லை, அவன் முடிஞ்சு போச்சு, இதோட கட்சி அவுட், இதோட கட்சி அவுட்டு. இந்த எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு அடுத்த கட்சி இருக்குமாங்கிறது, அதிமுக இருக்குமாங்கிறது சந்தேகம். சில பேர் மேலே போட்டு அவன் இவன் அவன் இவன் பேசுறான், பேசிட்டு போ, என்ன வேணாலும் பேசுப்பா, நீ என்ன பேசுவா பேசு, அடுத்து இங்கதானே வந்து இருக்கணும் எங்க கிட்ட.
அதனால எடப்பாடி முடிஞ்சு போச்சு. மற்றது பத்தி சொல்ல முடியல. டிடி இருக்காரு, ஓபிஎஸ் தான் யாருன்னு உங்களுக்கு தெரியும். இவங்கெல்லாம் சேர்ந்து கூட்டணி போட்டுக்கிட்டு நம்ம ஏற்க வேண்டிய சபதம் என்னன்னு சொன்னா, இதுவரை நல்லா பணியாற்றிருப்பீங்க, ஒற்றுமையா பணியாற்றணும். பணியாற்றுவது மட்டும் இல்ல, ரெண்டு வேட்பாளரும், எடப்பாடி வேட்பாளரும் பிஜேபி வேட்பாளரும் டெபாசிட்டை காலி பண்ணக்கூடிய பணிகளை நீங்கள் செய்ய வேண்டும் என்ற சபதத்தை ஏற்று நீங்கள் செயல்பட வேண்டும் என்று கேட்டு நன்றி கூறிவிடுகிறேன்.